மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருள் நவகிரகனுடைய பயிற்சியில் குறிப்பாக சூரிய பயிற்சியை பேசி வருகின்றேன். Maayan Mayam அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவதே ஒரு ஆன்மீக பாலம் தான். இறையருளும் குருவருளும் கூட்டுகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு. தொடர்ந்து மாயன் மயன் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசை பரிபூரணமாக உங்கள் கூட தோன்றா துணையாக வரும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவகிரகனுடைய பயிற்சி, கர்மாவின் பயிற்சி தான் சனி. இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வையின் வல்லமை தான் குரு. யோகக்காரனாக இருந்தாலும் கூட ராகுவினால் முழுமையான நன்மையை பெற முடியாத ஒரு சூழ்நிலை. இத்தனை பயிற்சிகள் நம் வாழ்வில் வந்து சென்றாலும் கூட இந்த ஒரு பயிற்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட இந்த சூரியனுடைய பயிற்சி பிதிருகாரகன் ஆத்மகாரகன் என்னெல்லாம் அழித்து கொண்டே போகலாம். இவன் மட்டும் சரியாக அமைந்து விட்டால், இவன் மட்டும் நமக்கு ஒரு வாய்ப்பை தந்தா, இவனுடைய அருள் மட்டும் முழுமையாக நின்று விட்டால் நவ கிரகங்கள் சுற்றி வருவது போல நன்மைகள் நம்மை சுற்றி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சூரியனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கின்றார். அது மட்டுமல்ல, ஒரு அற்புதமான நிகழ்வு. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாட்கள் இவர்கள் இருவரும் சேர்ந்திருக்கின்ற ஒரு அருமையான ஒரு வேலை. பகைவரை இனம் கொண்டு நீக்கிவிடலாம். எத்தனை இழப்புகள் வந்தாலும் அதை ஈடு செய்து விடலாம். நம்முடைய கனவுகள் மெய்ப்படும். பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு அமையும். இந்த பயிற்சி வெறும் சூரிய பயிற்சி மட்டுமல்ல, புதனும் பயிற்சியாகி சூரியனோடு இருக்கின்ற ஒரு அற்புதமான காலம். இந்த பயிற்சி விருச்சிக ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். ஒரு அருமையான சந்தர்ப்பம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். ஏமாற்றங்களை மட்டுமே கொள்முதல் செய்து வந்த காலகட்டத்தில் நல்லவை யாரு கெட்டவை யாருன்னு புரிஞ்சிக்காத ஒரு சூழ்நிலையில் குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்கின்ற சிலருடைய வாழ்வுல கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இல்லாத ஒரு சூழல்ல இந்த சூரியன் பெயர்ச்சி. கவலையே பட வேண்டாம். எத்தனை பிரிவு வந்தாலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து உங்களை காக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி ஒருவனுக்கு உண்டு என்றால் அது சூரியன் தான். இதுவரை உங்க வாழ்க்கையில இருந்து வந்த கவலை என்ற மேகம் விலகப் போகின்றது. பட்ட பாட்டுக்கும் பட்ட கஷ்டத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கின்ற ஒரு காலமாக அமைது. இனி தொட்டதெல்லாம் துலங்க போகின்றது. நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. தொழிலில் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு. தொழிலே இல்லாமல் கலங்கியவருக்கு ஒரு நல்ல தொழில். அந்த தொழிலில் பொருளாதாரம் இல்லாதவருக்கு தொழிலை விட்டு போயிடலாமா என்று ஒரு நிலையில மாறி அந்த தொழிலை நல்ல முறையில் நடப்பதற்கான பொருளாதார முன்னேற்றம், செல்வாக்கு படைத்த மனிதனுடைய நல்ல தொடர்பு, அரசியலில் ஆன்மீகத்தில் பொது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு தரப்போகின்றது. புதனை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு நல்ல ஒரு நட்பு வட்டாரத்தை தரப்போகின்றார். பகைவரும் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடியவர்கள், பகைவர் யார் என்று இனம் கண்டு அவர்களை விட்டு விலகுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. அரசியலில் ஆன்மீகத்தில் பொது வாழ்க்கையில் வெற்றியை குவிக்கின்ற, அந்த வெற்றிக்கு எது தடையா இருக்குன்னா அந்த தடையை நீக்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை புதன் அமைக்கின்றார். இவரோடு இவர் சேர்ந்தால் சிறப்பு என்றால் சூரியனோடு புதன் சேர்ந்தால் அற்புதமான ஒரு மாற்றம் தான். நல்ல ஒரு திருமண வாழ்வு. அந்த திருமண காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு சூழ்நிலை. என்ன ஒரு சங்கடம்னா அப்பா பிள்ளைக்குள்ள கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன கோபதாபங்கள் வந்து எரிச்சலை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை. தந்தை வகையில ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை, தந்தை வகையில் வரக்கூடிய சொத்துல ஏதாவது வில்லங்கமாக இருந்துடுமோ அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருப்பதனால தந்தை வழியில கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தை வழியில் ஏற்பட்ட சாப பாவங்கள் இருந்தால் அதை தீர்ப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு மனிதன் வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால் திருமணம் நல்ல முறையில் அமைந்து அந்த திருமண அந்திம காலம் வரை இருவரும் ஒருமித்து வாழ வேண்டுமானால், ஒரு நல்ல தொழிலில் நிம்மதி அடைய வேண்டுமானால், பிள்ளைகளால் பேரும் புகழும் பெறலைன்னா தந்தை வழியில எந்த சாபமும் பாவமும் இருக்கக்கூடாது. அந்த வகையில் ஏதோ சாப பாவம் இருப்பதை போல் தான் தோன்றுகின்றது. இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். காரணம் என்னன்னா, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி புதனும் சூரியனும் ஒன்றாக இருக்கின்ற காலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு காலமாகத்தான் அமைகின்றது. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மனோதிடம், மனோ தைரியம். இழந்தது மண்ணா பெண்ணா பொண்ணா எதுவாக இருந்தாலும் இழந்ததை இழந்த இடத்தில் இருந்தே பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை சூரியன் அமைத்து தரப்போகின்றார். இதுவரை உங்களை பார்த்து வெறுக்கு ஒதுக்கியவர்கள் கூட உங்களோடு அந்யோன்யம் பாராட்டப் போகின்றார்கள். பிரிந்திருந்த கணவன் மனைவிக்குள் ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடியது. எந்த சாப பாவங்களையும் தீர்க்கின்ற ஒரு அருமையான காலம் இதுதான். ஒரு மனிதன் பரிகாரம் செய்கிறான்னா அந்த பரிகாரம் செய்வதற்கு காலமும் நேரமும் வேண்டும். எல்லா நேரமும் எல்லா காலத்திலும் பரிகாரம் செய்வது பலனளிக்காது.
என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள், இதை கேட்பவர்களும் பார்ப்பவர்களும் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். தொழிலில் தடை, திருமணத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, யாரோ செய்த தவறுக்கு கைகட்டி நிற்கின்றபது, வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் கலங்கிய உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இதெல்லாம் வந்து சிலரை வந்து இதுலேருந்து நிறைவேறிடுவாங்க. வாங்கிய கடனை அடைத்து விடலாம், திருமண உறவு கூட ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளலாம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்திடலாம். ஆனால் சிலருடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் இதுவே பெரிய தலைவலியாக மாறிடும், நிம்மதி குறைவாக ஏற்படும். ஒரு அருமையான சந்தர்ப்பம், கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கேட்கணும். கூட இருந்தே குழி பறிப்பவர்கள் உங்களை பயன்படுத்தி விட்டு எச்சில் இலையை போல தூக்கி போட்டுருவாங்க. கவலை விட்டோ கண்ணீர் விட்டு என்ன பலன்? புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிந்து கொள்கின்ற காரணத்துடைய செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால மூன்று கிரகங்கள் இந்த சூரிய பெயர்ச்சியில விருச்சிக ராசிக்கு துணையாக இருக்கின்றது. பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூரியனும் புதன், இவன் ஒருவன் துணை இருந்தால் போதும். ஒரு மனிதனுக்கு அழகு இருந்தால் மட்டும் போராது, பிறர் ஈர்க்கின்ற தன்மை வேணும். தொழில் நடத்தினா மட்டும் போராது, அந்த தொழிலை சிறப்பாக நடத்தணும்னா புதன் வேண்டும். ஆய கலை அறுபத்தி நாலும் தெரிந்திருந்தது என்ன பலன்? நலன் கலங்கித்தானே போய்விட்டான். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானை பொறுத்தவரை கர்மாவுக்கேற்ற பலனை தந்து கொண்டிருக்கின்றார். அதிலிருந்து காக்கின்ற ஒரு கவசம் சூரியன் தான். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம்னு இருக்குங்க. அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகஸ்ரலிங்கம் என்று சொல்வார்கள். காரணம், சிவ வழிபாடு, சிவ புண்ணியம் இருந்தால் மட்டுமே விருச்சிக ராசிக்கு வெற்றி வசப்படும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒண்ணுதான். நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, நம்மை நம்பி பிள்ளைகள் இருக்கின்றார்கள், மனைவி இருக்கின்றார்கள், உறவு இருக்கின்றது. அந்த வகையில வாழ்ந்துதானே தீர வேண்டும். இந்த ஆலயம் சென்று இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் புதைத்த ஏகலிங்கமாக இருக்கக்கூடிய சகஸ்ரலிங்கேஸ்வரரை மனமுருக பிரார்த்தனை பண்ணா போதும். ஒரே ஒரு வில்வம் வச்சா ஆயிரம் லிங்கம் வழிபட்ட புண்ணியம். ஒரே ஒரு சொட்டு பாலோ பன்னீரோ தேனோ வைத்தோம்னா ஆயிரம் லிங்கங்களுக்கு அபிஷேகம் பண்ணி ஓம் நமச்சிவாயா என்று ஒரு முறை சொன்னாலே ஆயிரம் சிவநாமத்தை சொன்ன புண்ணியம். ஒரு முறை வலம் வந்தால் ஆயிரம் சிவலிங்கத்தை வழிபாடு பார்த்தீர்களா? ஸ்பரிச தரிசனம்னு சொல்லுவாங்க. இறைவனை தொட்டு இங்கு வழிபாடு செய்யலாம். கை நிறைய கரும்பு சர்க்கரை அல்லது வெள்ளம்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டு சர்க்கரையை கொண்டு போயிட்டு கை நிறைய அள்ளி மனமுருக பிரார்த்தனை பண்ணி வழிபடுவதற்கும் சாபபாங்களை தீர்ப்பதற்கும் இந்த சூரிய பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு ஒரு அருமை. பொண்ணு வைக்கும் இடத்துல பூ வைக்கிற மாதிரி இதுவரை தடைபட்டு போன அத்தனை பிரச்சனையும் தடை தாங்கி வெற்றி நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த சூரிய பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு அமைக்க அமைகின்றது. முயற்சித்து பார்ப்போம்.